யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் Colombo, Chennai, Germany, Indonesia, Buenos Aires, Argentina ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரங்கா பார்த் அவர்கள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று அர்ஜென்டினாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குமாரசாமி விவேகானந்தன் ராஜரத்னம் அம்மாள் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ஜெர்மனியைச் சேர்ந்த திரு திருமதி பாத் தம்பதியினரின் அன்பு மருமகளும், ருடோல்ஃப் பார்த் அவர்களின் அன்பு மனைவியும், மாதங்கி மாயா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற ஆழிக்குமரன் ஆனந்தன், ரஞ்சிதமணி ரஞ்சி, ரட்னேஸ்வரி, நித்யானந்தன், காலம் சென்ற ரூபமணி, சிவானந்தன், ரவீந்திரநாதன், கருணானந்தன், கோகிலா ஆகியோரின் அன்பு சகோதரியும், மானல் ரவீந்திரன், சுனேந்திரதாஸ், செல்வராணி, ரங்கநாதன், மகாமாசிதேவி, லதா, கலைவாணி, வரதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.